ஒரு பேச்சுக்கு பிரியாணி வேணும்னு சொன்னா அப்படியே விட்டுறது. எனக்கு என்னன்னு பாவமாச்சே, ஒருத்தி வீட்டுல சோறு தண்ணி இல்லாம இருக்காளே அப்படின்னு யாருக்காவது அக்கறை இருக்கா? இதாண்டா சாக்கு, ஒரு வேளை சோறு மிச்சம்னு எல்லாரும் அவங்க அவங்க வேலையை பாக்குறது. மற்றவங்கள சொல்லி என்ன பிரயோஜனம்? என்னை பெத்த தாயின்னு ஒன்று இருக்கே தாயி, அந்த தாய் கிழவி கூட என் மேல கொஞ்சம் கூட அக்கறைப்படலை. ச்சே, பசி வேற வயித்த கிள்ளுதே, இப்ப என்னத்த பண்ண? அந்த மனுஷன் வேற சோறு எடுத்து வை வாரேன் இருக்காரு. எனக்கு எங்க வழியை காணோம், அவருக்கு நான் எங்க இருந்து எடுக்க? சும்மா சொல்லக்கூடாது நம்ம மருமகளை. ஆயிரம் குறை சொன்னாலும் இவளை சமையல் அடிச்சுக்க ஆளே இல்லப்பா. நல்லா சமைச்சிருந்தா ஒரு புடி புடிச்சிட்டேன். யாராவது பல்லு குத்த குச்சி கொடுத்தா நல்லா இருக்கும். ம், அட மல்லிகா, மல்லிகா.
எத்த சொல்லுங்க அத்தை.
அது ஒண்ணுமில்ல, பல்லு குத்தணும், ஒரு குச்சி கிச்சி இருந்தா கூட.
சாப்பிட்டீங்களா? சோறு நல்லா இருந்துச்சா?
என்னத்த சொல்ல, ஏதோ சாப்பிடலாம். வெந்த சோற வழி இல்லாம தின்ன வேண்டியதானே. அது ஒண்ணுமில்ல, அடிக்கடி எடுத்து பழக்கம் பண்ணியிருந்தா எப்படி செய்யறதுன்னு தெரியும். பாவம் உங்க வீடே ஏழை பழங்க, தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் தான் கறியே கண்ணு முன்னாடி பார்ப்பீங்க. உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் நான் எதிர்பார்க்கறது? அதனால ஏதோ சுமாரா செஞ்சிருக்க. பரவாயில்ல பரவாயில்ல, போக போக கத்துக்குவேன்.
எத்த நீங்க சொல்றது உண்மைதான். பணங்காசுல வேணா நாங்க ஏழை பழையா இருக்கலாம், ஆனா ஒரு நாளும் சோத்துக்கு எங்க ஆத்தால அப்பனு எங்க வயித்துல அடிச்சதில்ல சொல்லிட்டேன்.
ஆமாமா சொன்னாங்க சொன்னாங்க.
தின்ன சோத்தை வயித்துல வச்சுக்கிட்டு என்ன பேச்சு பேசுது கிழவி? இதுகிட்ட போய் கேட்ட மாதிரி நம்மள சொல்லணும். ச்சே, உனக்கு இதெல்லாம் தேவைதான் மல்லிகா, தேவைதான்.
என்னடி முனவர?
ஒண்ணுமில்லத்த, எனக்கு சத்த வேலை இருக்கு, வாரேன்.
ஐயோ, நம்ம புள்ள வேற வெளில சாப்பிடாம இருக்காளே, அவளுக்கு பிரியாணி எங்க இருந்து எடுக்க? அடி நில்லுடி.
சொல்லுங்க.
அது ஒண்ணுமில்ல, நான் சாப்பிட்டேன். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பிரியாணி இருக்குமா?
ஏன் தாத்தா நீங்க தான் சாப்பிட்டீங்கல்ல?
நான் சாப்பிட்டேன், இருந்தாலும் ஒரு நாய் வாசல்ல ரொம்ப நேரமா சுத்தி சுத்தி வருது, அதுக்கு பிரியாணி கொஞ்சம் போட்டா புண்ணியம் தானே, அதான் கேட்கேன்.
நாயே இந்த கிழவி நாத்துக்கு தான் சோறு தேடுது. எப்படியோ போட்டோம். உள்ள கிச்சன்ல இருக்குதே, வேணுங்கிறத அள்ளி போட்டு எடுத்துட்டு போங்க.
இருக்கா? அப்ப சரி அப்ப சரி, நீ போ, போய் உன் வேலையை பாரு.
ஆ,
பாவம் நிம்மி பசி தாங்க மாட்டா. ஒரு தட்டில் சோத்தை ஃபுல்லாக போட்டு நல்லா நாலு கறி துண்டை எடுத்து மேலே நிரப்பி ஒரு அவிச்ச முட்டை நாளையும் எடுத்து வச்சு எடுத்துட்டு போவோம். புள்ள நல்லா சாப்பிடும். ஆனால் ஒருவேளை ரோசப்பட்டு திட்டி அமிச்சிட்டானா? ம், எடுத்துட்டு போவோம், சாப்பிட்றியான்னு கேட்போம். சாப்பிட்டு சாப்பிட்டோம், இல்லைன்னா எடுத்துட்டு வந்துடுவான்.
ஒரு நாள் கொள்ளைய கொட்டலனாலும் கொள்ள கொள்ள மாதிரியா இருக்கு.
மல்லூஸ், வை டென்ஷன்?
எதுனாலும் ஏன்ட்ட சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன். வேணாமடி, நானே பாத்துக்கிறேன். நான் பார்த்தாதான் எனக்கு திருப்தியா இருக்கும்.
ஏன் எல்லா வேலையும் நீங்க ஒரு ஆளா பார்க்கணும்னா முடியுமா சொல்லுங்க? நாங்களும் பார்க்கறோம். பார்க்கலாம் டி பார்க்கலாம். இன்னைக்கு நான் கூட்டுறேன், நாளைக்கு வேணா நீ கூட்டு. இப்படி என்ன எத்தனை நாள் சொல்றீங்க நானும் பார்க்கேன்.
ஐயோ, இவளுக்கு இங்கேதான் இருக்காளுகளா? இப்ப நம்ம எடுத்துட்டு போறதை பார்த்தா என்ன நினைப்பாளுகளோ தெரியல. சத்தம் இல்லாம அப்படியே போயிடணும்.
என்ன கிழவி தனியா பிரியாணியை தூக்கிட்டு போகுது? ஓஹோ, நாத்து சாப்பிடலன்னு கவனிப்பா. இப்ப பாரு. எத்த
இல்ல வேற எவ்வளவு கூப்பிடலையே நினைச்சேன், கரெக்டா கூப்பிட்டுட்டா கிராதகி. ச்சே,
உங்களா அந்த
சொல்லுடி என்ன?
ஒண்ணுமில்ல, கையில பிரியாணியை தூக்கிட்டு எங்க போறீங்க?
ஏன் இந்த வீட்டுல நடக்கிற எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லணுமா?
சும்மா தெரிஞ்சுக்கலாம்னு தான். அதுக்கே இம்புட்டு கோவப்படுறீங்க? ஏன் வேற யாருக்காவது எடுத்துட்டு போறீங்களோ?
சேச்சே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. நாய் ஒண்ணு ரொம்ப நேரமா வீட்டை சுத்தி சுத்தி வருது, பாவம் நன்றி உள்ள ஜீவன், அதான் கொஞ்சம் கொண்டு போய் போடலான்னு பாக்குறேன்.
ஆ நாய்க்கெல்லாம் எங்க நன்றி இருக்கு இந்த காலத்துல? நம்ம வீட்டு சொத்தை தின்னுட்டு நம்மளுக்கே துரோகம் தான் பண்ணுதுங்க நாயிங்க. நன்றி கெட்ட நாயிங்க.
ஆஹா, இவ சைடு கேப்ல நம்ம பொண்ணாதான் திட்டான்னு நினைக்கேன்.
பார்த்து பக்குவமா போட்டுட்டு வாங்க.
ஆ, அதெல்லாம் எனக்கு தெரியும், உன் வேலையை பாரு. வந்துட்டா. ம்,
கிழவி ஆத்தாள் மகளும் என்னமா நடிக்கிறாளுங்க. புடுடி, அவங்க தான் நம்ம நாட்டுக்கு தான் எடுத்துட்டு போறாங்கன்னு தெரியும்ல, நீ எதுக்கு தேவையில்லாம வழி மதிக்கிற? ஏக்கா எடுத்துட்டு போட்டோம் வேணாங்களே, ஆனா உண்ட வீட்டுக்கே ரெண்டாங்க பண்ணக்கூடாதுல்ல, அதான் சொல்றேன். சரி விடு, நாய் வாழ நிமித்தவா முடியும்? அதுவும் சரிதான். இனிமே ஏதாவது ஆட்டம் காட்டுட்டோம், வாழை ஒட்டோட நறுக்கி போடுறேன், அப்ப தெரியும் இந்த உமா யாருன்னு.
இந்த அம்மா மட்டும் நல்லா மூக்கு பிடிக்க தின்னுட்டு குப்பி கடிச்சு தூங்குதுன்னு நினைக்கேன். நம்ம எப்படி பட்டினியில கிடக்கோம், இந்த தாய் கிழவி மட்டும் எப்படி இருக்கு பாரு. நிர்மலா, நிம்மி, வாமா வா, என்ன அப்படி கூப்பிடாத. ஏண்டி அம்மா மேல இம்புட்டு கோவமா இருக்க? நீ எல்லாம் ஒரு தாயா? ஏண்டி இம்புட்டு கோவமா இருக்க சொல்லு. நீ பெத்த புள்ள தானே நானு. இங்க பசியில வயிறு கவாங்கவான்னு உட்காந்து கிடக்கேன். நீ என்னன்னா எனக்கு என்னன்னு பிரியாணியை முழுசா முழுங்கிட்டு என்ன நொன்னு வந்து இப்ப என்னையே கேக்குற. நம்ம புள்ள பசியோட இருக்கேங்கிற நினப்பு இருக்கா உனக்கு? தான் வயிறு நினைஞ்சா போதுன்னு இருக்க. அதான் சொல்லுவாங்களே, தாய் மகளும் ஒண்ணுனாலும் வாய் வயிறு வேறன்னு. அந்த கதையை நான் இன்னைக்கு தானே பாக்கேன். அடி போதும்டி, நிறுத்து. மாட்டேமா மாட்டேன், எனக்கு இருக்க கொலை பசியில ஒன்னையே கடிச்சு தின்னாலும் தின்னு போடுவேன் பாத்துக்க. பேசாம போயிடு, மூஞ்சி முன்னாடியே நிக்காத. அடி கொஞ்சம் பொறுமையா இருடி, கொஞ்சம் மூச்சு விடு, மூச்சு கீச்சு அடிச்சு செத்துறாத. ஏமா ஏற்கனவே நான் கடுப்புல இருக்கேன், மேல மேல என்ன எரிச்சல் ஏத்தாத சொல்லிட்டேன். முதல்ல கிளம்பு. உன்னை யாரும் இங்க வெத்தலை பாக்க வச்சு அழைக்கிற. போ போய் உன் மருமகளுக்கு ஆக்கி போட ஆக்கி போட தின்னு. நான் எக்கேட கெட்டு சாவறேன். பட்டி கிடந்தே சாவணும்னு என் தலையில இருந்தா யாராலும் மாத்த முடியும்?
அடியே, முதல்ல நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பாருடி. என்ன? டொண்டு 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 டொன் பிரியாணி. ஐ பிரியாணி. ஆ, உனக்காக தான் ஆத்தாக்காரி கஷ்டப்பட்டு யாருக்கும் தெரியாம எடுத்துட்டு வந்தேன். முதல்ல புடி, நல்லா தின்னு வயிற ரொப்பு. ஆ குடுமா. அம்மா சாரிம்மா, நான் தான் ஏதோ பசியில கோவத்துல கத்திட்டேன், நீ ஒன்றும் நினைச்சுக்காத. டி இன்னுமே உன்கிட்ட சொன்னேன்ல, முதல்ல சோத்த தின்னடி, பசி தாங்க மாட்டேன்னு. நீ தான் கேட்காம மறந்து பிடிச்ச. சரி சரி, பழைய கதை எதுக்கு, இப்போதான் சாப்பிட்றேங்கிறியே, சாப்பிடு. அம்மா முதல்ல நானும் கொஞ்சம் ரோசமாக தான் இருந்தேன், அப்புறம் தான் சரி கலந்த கிடக்குது பிரியாணி கிட்ட ரோசெல்லாம் பார்க்க கூடாதுன்னு தப்பக்கடின்னு குதிச்சுட்டேன். சரி சரி, யார் வரத்துக்குள்ள சாப்பிடு, அப்படியே கெத்த மெயின்டைன் பண்ணிக்க. ஆ சரிம்மா சரிம்மா. ஞம் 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 ஞம். அவ நான் பத்து பிள்ளை எம்புட்டு பசியில இருந்திருக்கா. ச்சே. எம்மா இன்னொரு விஷயமா, என்னடி இன்னும் கொஞ்சம் வேணுமா? சாப்பிடு, நைட்டுக்கு பாத்துக்குவான். அது இல்லம்மா, உன் மாப்பிள்ள இருக்கார்ல? ஆமா, அவருக்கு என்னவா, நல்லா தானே குத்துக்கல்லாட்டம் இருக்காரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அந்த ஆளுக்கு, அவர் நல்லா ஜம்முன்னு தான் இருக்காரு. அவருக்கும் கொஞ்சம் பிரியாணி வேணுமா மனுஷன் கேட்டாரு, நானும் தாரேன்னு சொல்லிட்டேன். தந்துடலாமா? டி என்னடி சொல்ற? ஆமாம்மா, அந்த மனுஷனும் பாவம் நாக்கு குருசியா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதுங்கிறாரு. ஒரு வாய் சாப்பிட்டுமா? ஒரு கிண்ணத்துல போட்டு கொடு, நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். அடியே, என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? என்ன பார்த்தா எப்படி தெரியுதுங்கிறேன். ஒருத்தி வீச்ச வச்சு வீட்டுல இருக்கா, என்ன சொன்னாலும் மண்டையை டிங்கா டிங்கான்னு ஆட்டுவா நினைச்சிட்டு இருக்கியோ? உனக்கு இந்த ஒரு தட்டு பிரியாணி எடுத்துட்டு வரதுக்குள்ள அம்புட்டு கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்தேன். வர குறுக்க போக அவ அவ ஆயிரம் கேள்வி கேட்கா, சமாளிச்சு எடுத்துட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. இதுல உன் புருஷனுக்கு அந்த உதவாக்கார பயலுக்கு வேற எடுத்துட்டு வரணுமா? நல்லாதான் இருக்குப்பா, பெத்த பிள்ளையாச்சே பசியோட இருப்பியன்னு உனக்கு எடுத்துட்டு வந்தேன். இதோட நிறுத்திக்க, தேவையில்லாம என்ன கொலகாரி ஆக்கிடாத. ஏம்மா எனக்கு மட்டும் எப்படிமா சாப்பிட மனசு வரும்? என் வீட்டுக்காரங்க ஒத்தையில சாப்பிடாமல இருக்காரு. வேணும்னா காசு கீசு கொடு. ஏம்மா அவருக்கு பிரியாணி வேணுங்கிறாரு, அவர் சாப்பிடலன்னா நானும் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டேன். அடியே சும்மா சும்மா எதையாவது உரண்டு எடுத்துட்டா அடைச்ச சரிதான் போடி, பட்னி கடந்து நான் பாட்டுக்கு போயிடுவேன். மரியாதையா தின்னு. ஏம்மா கட்டின புருஷங்க பசியோட இருக்கிறப்ப நான் எப்படிமா சாப்பிட முடியும்? அடியே அடியே அடியே, இந்த டிராமாவெல்லாம் எங்கேயாவது போய் காட்டு, என்கிட்ட தான் வேணாம்னு சொல்லிட்டேன். நான் உன் ஆத்தா தெரிஞ்சுக்க, நீ யாரு என்ன எப்பப்ப எப்பப்படி மூஞ்செல்லாம் மாத்துவன்னு உன் ஆத்தா கதை எனக்கு நல்லா தெரியும்டி. இந்த பழத்துல இருந்து விழுந்த கொட்டை தாண்டி நீனு, ஞாபகம் வச்சுக்க. மூஞ்ச இப்படி வச்சுட்டு இல்லாம சாப்பிடு, ஏதாவது வழி இருக்கான்னு பாக்குறேன். அப்ப சரி, அந்த மனுஷன் வரேனாரு, இந்நேரம் வந்திருப்பாரு. நான் சட்டுப்பட்டுன்னு சாப்பிட்டுட்டு வரேன், சோத்தை எடுத்து வை, முதல்ல தின்னுட்டு வா, யாருக்குன்னே மாட்டி அசிங்கப்பட்டுறாத.
தாராளமா ரெண்டு டப்பா நிறைய பிரியாணி அள்ளி வச்சாச்சு. எப்படி நாலஞ்சு பேர் சாப்பிடலாம் ஒரு டப்பாக்கு. ஏக்கா விருந்தெல்லாம் பிரமாதமா பண்ணி போட்டீங்க போங்க. ஏண்டி நீங்க பண்ண உதவிக்கு முன்னாடி இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. இன்னொரு வாட்டி அப்படி சொல்லாதீங்கக்கா. நாங்க என்ன கழுத்துல காதுல போட்டிருந்ததே கழட்டி கொடுத்தோம், சும்மா பீரோல இருந்துச்சு, அது கொஞ்ச நேரம் உங்களுக்கு பயன்படட்டுமேனு கொடுத்தோம். இதுல என்ன பெரிய விஷயம்? கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் மகள்ல, அந்த மேன்மக்களுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கிறீங்கடி. நீங்க செஞ்சதை வெளியே சொல்ல மாட்டேங்கிறீங்க பாத்தீங்களா? அது பேரு தான் தன்னடக்கம்.
இந்த குணத்துக்கே நீங்க நல்லா இருப்பீங்கடி. சரி சரி, அப்ப வரட்டுமா? வேற ஏதாவது வேலை இருக்கா? வேலையெல்லாம் ஒண்ணும் இல்லட்டி. போறப்போ ஆளுக்கு ஒரு பக்கெட்டை தூக்கிட்டு போங்க.
ஏக்கா அதான் வயிறு முட்டை சாப்பிட்டாச்சு, அப்புறம் எதுக்கு இங்கே பக்கெட் இல்லை?
நீங்க தானே சாப்பிட்டீங்க? வீட்டுல புள்ள குட்டி எல்லாம் இருக்குல்ல, எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுங்கடி. நல்லா நிறைய தானே செஞ்சு வச்சிருக்கேன். அக்கா போதும்க்கா, வீட்டுல போய் ஏதாவது சமைச்சு கொடுத்துக்கிறோம். அதெல்லாம் முடியவே முடியாது. நான் எல்லாருக்கும் சேர்த்து தான் செஞ்சேன், எல்லாரும் சாப்பிடணும் சொல்லிட்டேன். கொண்டு போய் பிள்ளைங்களுக்கு கொடுங்க. மல்லிகாத்தை செஞ்சு கொடுத்துச்சுன்னு சொல்லுங்க, பிள்ளைங்க நல்லா சாப்பிடும். சரி சரி, இதுக்கப்புறம் சொன்னா விடவா போறீங்க? நாங்க எடுத்துட்டே போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி விளக்க போட்டு பாத்திரம் நிறைய இருக்கு, நாங்க பார்த்தோம். நான் விளக்குறேன், அவ கழுவுவா. அது நீங்க ஒத்துக்கிட்டாதான் நாங்க எடுத்துட்டு போவோம், சரியா? அடி அதெல்லாம் வேணாம் முடியும் சொன்னா கேளுங்க. அதான் நானும் உமானும் இருக்கோம்ல, ஆளுக்கு ஒண்ணா செஞ்சிடறோம். அதெல்லாம் முடியாது, நாங்க பாத்திரம் விளக்கிட்டு தான் சோறு எடுத்துட்டு போவோம். நம்ம வீட்டுல சோறு எடுத்துட்டு போக என்னன்னு கேக்குறீங்கல்ல, அப்ப நம்ம வீட்டுல பாத்திரம் விளக்குனா என்ன? நாங்க விளக்கி தான் தீருவோம். இல்லைன்னா வேணாம் போங்க, நீங்களும் உங்க சோறும். சரி போங்க, சட்டு புட்டுன்னு இருக்கிற பாத்திரத்தை மட்டும் விளக்கி வச்சுட்டு வாங்க, சரியா? ஆ சரி. சே, இம்புட்டு நல்ல பிள்ளைகளா இருக்காளுகளே, இவளுக்கு என்ன கைமாறு செய்ய போறோம்னே தெரியல. சரி, பிரியாணி எப்படி திறந்தே கிடந்தா நல்லாவா இருக்கும்? சூடு ஆறி போயிடும். இதோட மூடி எடுத்துட்டு வந்து மூடி வைப்போம்.
இப்பதான் பிரியாணி வேணும்னு வெக்கத்தை விட்டு கேட்டு இந்த எரும மாட்டுக்கு வாங்கி கொண்டு போய் கொடுத்தோம். இப்போ அதோட புருஷனுக்கும் வேணுமா? இப்போ என்னத்தை பண்ணி நான் பிரியாணி வாங்கிட்டு போவேன்? அசிங்கமா நினைக்க மாட்டாளுக. இந்த வீட்டில் மாமியாருன்னு எம்புட்டு கெத்தா தெரிஞ்சேன். இன்னைக்கு நம்மளை எப்படி பிரியாணிக்காக அலைய விட்டாளுகளே. கொத்து சாவி போனதும் போதும் மகாலேருந்து மகன்லேருந்து மருமக வரைக்கும் ஒன்றும் நம்மளை மதிக்கிறது இல்லை. சே சரி, எப்படியாவது பிரியாணி ஆட்டையை போட்டுறணும். இப்போ நான் எப்படி போய் பிரியாணி எடுப்பேன்? புதையில பூதம் காக்கிற மாதிரி அந்த பிரியாணியை சட்டியை சுற்றி சுற்றி வரா இந்த உமா. சின்னம்மா இடத்த காலி பண்ணமானா இருக்கா? எப்போ பாரு சட்டியை சுற்றி சுற்றி வந்து ஒவ்வொரு வாயா எடுத்து போட்டுக்கிட்டு. ச்சே, முன்ன பின்ன சோத்து சட்டியை பார்த்துருந்தா தானே. நாலு கிழமை கறி மீன் எடுத்திருந்தா ஆளையாம இருப்பா. காணாத கண்ட மாதிரி தானே அரையிறாளுக்க. அக்காலும் தங்கச்சியும் ஒன்றும் இல்லாத வீட்டிலேருந்து வந்தாலும் இருக்கிறது எல்லாத்தையும் நல்லா அனுபவிக்கிறாளுங்க. ச்சே, ஆனால் வாயை மட்டும் பாரு, அக்காளுங்க தங்கச்சிக்கும் குறை இல்லாமல் இருக்கு. ஏய், கும்பிட போன தெய்வமே குறுக்க வந்த கதையா? ரெண்டு பக்கெட் பிரியாணி நம்ம கண்ணு முன்னாடி இருக்கு. பேசாம இதில் அலேக்கா ஒரு பிரியாணியை தூக்கி கொண்டு போய் மாப்பிள்ளை கிட்ட கொடுத்துருவான். வருமா இல்லையான்னு தெரியலையே. இந்த மனுஷன் வேற டொய்யன் டொய்யன் கால் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. என்ன பண்றது? அடியே அட அம்மா சூப்பரு, ஒன்னு அடிச்சுக்க ஊர்ல ஆளே இல்லை. சொன்ன பாத்தியா பிரியாணியோட வந்துட்டேன். ஆட்டையை போடுறதுல அலமேலுவ அடிச்சுக்க முடிய மாட்டியே. இந்தா போய் உன் வீட்டுக்காரருக்கு கொடுத்துட்டு வா. தெருமுக்குக்கு வர சொல்லி கொடுடி. வீட்டுக்கு வீட்டுக்கு வர சொல்லி பாட்டிக்காக சொல்லிட்டேன். சரிம்மா. அன்னைக்கு அருவாளை தூக்கிட்டு அண்ணன் வெட்ட போச்சு பத்தியா? அன்னையிலேருந்து இந்த மனுஷன் நம்ம தெருக்குள்ள கூட வரதில்லை. ரெண்டு தெரு தள்ளி தான் நிப்பாரு. நான் போய் கொடுத்துட்டு வரேன் கொடு. ஆ, உன் புருஷன் கெட்டிக்காரன் தான். உசுறு மேல இருக்க பயத்தோட கொஞ்சம் காசு பணமும் சேர்த்தானா நல்லா இருக்கும். போ, பிரியாணியை கொடுத்தமா வந்தமான்னு இல்லாம நாலு புத்தி மதி சொல்லு, சரியா? ஆ சீக்கிரம் கொடுமா, பிரியாணி சூடு ஆறிட போகுது. நான் போய் கொடுத்துட்டு வரேன்.
நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம், இவன் என்னன்னா பிரியாணியை கூட சூடு ஆயிட போதுங்கிறா. ஷபா, இவெல்லாம் பொழைச்சி வந்து நாலு காசு சம்பாதிச்சு எப்படி வாழ போறாளோ தெரியல அந்த மனுஷனை வச்சுக்கிட்டு. இதுங்களை நினைச்சா எனக்கு எப்பவே கிறுகிறுன்னு வருதே. ஆண்டவா, இதுங்களுக்கு நல்ல புத்தியை கொடு.
மல்லிகா அக்கா,
இங்கே ஒருத்தி குத்து கல்லாட்ட உட்காந்துருக்கேன், நம்மளை மதிக்கிறாளுங்களா, அவளை கூப்பிடுறாளுங்க. கொத்து சாவி போனதுலேருந்து மதிப்பு மரியாதை எல்லாம் போச்சு. வச்சுக்கிறேன், எல்லாத்துக்கும் வச்சுக்கிறேன்.
என்னடி சொல்ல சொல்ல கேட்காம எல்லா பாத்திரத்தையும் எடுத்து போட்டு விளக்கி வச்சிட்டீங்க, அப்படித்தானே?
ஓசி சோறு செரிக்க வேணாம், நாலு வேலையை தான் பார்த்துட்டு போட்டோம்.
ஏக்கா அப்படி இல்லக்கா, உங்களுக்கு ஒரு ஒத்தாசையா இருக்கட்டும். என்ன நான் கிளம்பிட்டா எல்லா வேலையும் நீங்க தானே செய்யணும்.
ரொம்ப தான் அக்காரு.
ஏம்மா, உங்களுக்கு வேணா எங்க அக்கா மேல அக்கறை இல்லாம இருக்கலாம், எங்களுக்கு இருக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரிடி அதை விடுங்க, ஆளுக்கு ஒரு பிரியாணி பாக்கெட் எடுத்துட்டு கிளம்புங்க. இங்க ரெண்டு பிரியாணி பொட்டலம் வச்சிருந்தேன், ஒண்ணுதான் இருக்கு.
ஐயோ, நம்மளை கேட்டுருவாளோ? சமாளிப்பான். அவளா கேட்கறதுக்கு முன்னாடி நம்மளா குறுக்க வந்து கலாச்சி விட்டுருவான்.
ஏண்டி இங்க ரெண்டு பிரியாணி பாக்கெட் வச்சிருந்தேன்ல, ஒண்ணுதான் இருக்கு, இன்னொன்னு எங்க? ஆமா ரெண்டு தான் இங்க இருந்துச்சு, இப்போ ஒண்ணுதான் இருக்கு.
அடி, எல்லாருக்கும் என்ன ஆச்சு? நான் ரொம்ப நேரமா இங்கே தானே உட்காந்துட்டு இருக்கேன். ஒரு பிரியாணி வழிதான் இருந்துச்சு.
எத்த இல்லத்த, ரெண்டு பக்கெட்ல போட்டு வச்சேன், ஆளுக்கு ஒண்ணுன்னு, இப்போ ஒண்ணுதான் இருக்கு.
அடியே, எனக்கு தெரியாது அடி, நான் ரொம்ப நேரமா இங்கே தானே உட்காந்துருக்கேன். என்ன மீறி யார் வந்து எடுக்க போறா சொல்லு?
அடி நீங்களும் பாத்தீங்கன்னா அடி சொல்லுங்க. ஆமாமா அக்கா ரெண்டு பக்கெட்ல போட்டு வச்ச மாதிரி தான் இருக்கு.
ஆமா, எனக்கும் அப்படிதான் இருக்கு.
அப்படிதான் இருக்கா அல்ல அப்படிதானா?
எது
ஆ பாத்தீங்களா, உங்களுக்கே சரியா பிடிபடலை. எல்லாம் காலையில இருந்து சாப்பிடாம இருந்து இப்போ ஒரே அடியே பிரியாணியை கட்டு கட்டுன்னு கட்டிருக்கீங்கல்ல, அதான் உண்ட மயக்கம். கொஞ்சம் உங்களுக்கு கிறுக்கிறுன்னு இருக்க போல. ஒன்னெல்லாம் ரெண்டு ரெண்டா தெரியுது, வேற ஒண்ணும் இல்லை.
எத்த இல்லத்த,
அலிகா, சும்மா நொய்யு நொய்யுங்காத. வீட்டுல பிரியாணி இருக்கா இல்லையா? இருந்தா இன்னொரு பக்கெட்டை போட்டு கொடுத்து விடு. சும்மா வந்தவளை நிக்க வச்சுக்கிட்டு இப்படி பேசுன கொண்டு போறவங்க மனசு சந்தோஷமா படும்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க. பிரியாணி உள்ள நிறைய இருக்கு, நான் உங்களுக்கு இன்னொரு பக்கெட்ல போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ ஆம்பிட்டுதான், போ போய் எடுத்துட்டு வா.
இருந்தாலும்
ஐயா, ஏதாவது கற்பனையிலே வளரிட்டு இருக்க. காலையில இருந்து விரிக்காம வேலை பார்க்கறல்ல, அதான் உனக்கு ஒண்ணு ஒன்று ரெண்டா தெரியுது. சாயங்காலம் வேணா ஆஸ்பத்திரிக்கு போய் கண்ணை செக் பண்ணிக்குவோம். இப்போ போய் இன்னொரு பக்கெட்டை போட்டு எடுத்துட்டு வா.
இல்லையே, நம்ம ரெண்டு பக்கெட்ல போட்ட மாதிரி தானே தெரியுது. சரி என்னன்னு நமக்கும் தெரியல.
அப்பாடா, தப்பிச்சிட்டோம். நல்ல வேலை அந்த குட்டி பிசாசு உமா இல்ல இருந்திருந்தா நம்மள துருவி துருவி கேள்வி கேட்டு மாட்டி விட்டுருப்பா. நல்ல வேலைடா, இன்னைக்கு தப்பிச்சிட்டோம்.
இந்தாங்கடி, இன்னும் நிறைய இருக்கு, வேணும்னு நைட் வந்து வாங்கிக்கோங்க. ஏக்கா இதுவே நாளைக்கு வரைக்கும் வரும், நிறைய தானே வச்சு கொடுக்குறீங்க, எதுக்கு மறுபடியும் மறுபடியும் வர போறோம்? கொடுங்க.
நீங்க அண்ணன் தளர்ந்ததே இல்லையே, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. இதெல்லாம் ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். நாங்க எடுத்துக்கிறோம். ஆ சரிடி. சரிக்கா, அப்ப பாரோம். நான் பார்த்து சூதானமா போங்கடி. ஆ சரி. அந்த பிரியாணி பாக்கெட் எங்க போயிருக்கோம்?
ஐயோ, மறுபடியும் முதல்ல இருந்து வராளே. இவ க- யோசிக்கிறதுக்குள்ள குறுக்கு புந்து களைச்சு விட்டுறணும். மல்லிகா.
ஆ, சொல்லுங்க அத்தை.
உள்ள பூனை எதையோ தட்டி கொடுத்து நினைக்கிறேன். எனக்கு சத்தம் கேக்குது, போய் என்னன்னு பாரு.
எனக்கு ஒன்றும் கேட்கலையே அத்தை. அப்படியா? இருங்க இருங்க, நானே போய் பார்க்கேன்.
அவாடா, ஒரு வழியா தப்பிச்சாச்சு. அலமேலு, ஆட்டையை போடுறதுல ஒன்னு அடிச்சுக்க ஊர்ல ஆளே இல்லடி. Super super, keep it up.